அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு மனிதன் வந்து இலகுவாக வந்து பணம் ரோலிங் ஆகிறதுக்கு ஒரு ஷார்ட்டான ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஆனால் அது ஆபத்தான ரூல்ஸ் தான். ஆபத்தான ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பயுமே பணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா எட்டாம் பாவம் வேலை செய்யணும். ஒவ்வொரு பாவத்தையும் வந்து வேலை செய்வதற்கு அதற்குண்டான ஏழாம் பாவம் வேலை செய்துதான் ஆகணும். அந்த விதத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து இப்ப நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு என்ன செய்யணும்? எண்ணம் என்பது மூணாம் இடம். அந்த எண்ணம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம், அந்த சிந்தனையை பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்தை வைத்துத்தான் நம்ம என்ன செய்யணும், கோயிலுக்கு போய் ஒரு வேண்டுதல் வைக்கணும். இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், ஒரு துணியில வந்து என்ன சொல்லலாம்னா மஞ்சள் துணியில வந்து பதினோரு ரூபா கட்டி வீட்டில் வச்சிடறோம், எனக்கு இந்த காரியம் முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கோரிக்கை வைக்க. அது என்னது? ஒன்பதாம் இடம். பிரார்த்தனை என்பது காரிய வெற்றி. அதாவது வந்து மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிந்தனா சக்தியை வந்து வெற்றி பெற வைக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம். அப்ப எல்லா மனிதனுமே இந்த பணம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப மேச லக்கணத்துல போய் ஒருத்தர் பிறந்திருக்கு. எல்லா லக்கணங்களுக்கும் சொல்றேன். இது வந்து இந்த இதை இந்த ஆப்ஷனை நீங்க வந்து என்ன சார் செயல்படுத்தினீங்கன்னா சக்சஸ் ஆகும். எப்படி இருந்தாலும் என்ன சொன்ன முட்டி மோதினாலும் எவனாச்சும் ஒருத்தன் கொண்டாந்து கொடுப்பான். பிஸ்னஸ் பார்க்குறவங்களுக்கு மட்டும், மாச சம்பளம் வாங்குறவங்களுக்கு கவலை கிடையாது. மா மாச சம்பளம் தானே, பிறகு எதுக்கு நீங்க வந்து என்ன சொன்னா வந்து லஞ்சம் வாங்காம மட்டும் இருக்கணும். அதில் கவனமா இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்ப நம்மை வீழ்த்தக்கூடிய சக்தி எங்க இருக்கு அப்படின்னா நம்மளுடைய லக் லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கின்ற மூணு நட்சத்திரங்கள் தான். இது யாரையுமே சிந்தனை பண்றதே கிடையாது. எட்டாம் இடம் எட்டாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிற ஒரு குரல் மட்டுமே ஓங்கி ஒலிக்குமே தவிர அந்த எட்டாம் இடத்தில் இருக்கிற மூன்று நட்சத்திரங்களை பற்றி சிந்தனை பண்ணுவதே கிடையாது. அது ஒரு ஆபத்தானது, ஆனால் வந்து உதவி செய்யக்கூடியது. எதுக்கு? ரெண்டாம் பாவத்திற்கு உதவி செய்யும். அப்ப ஒரு மேச லக்கணத்துல போய் பிறந்தவன் ஒரு விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்த நபரையோ அல்லது ஒரு விசாக நட்சத்திரம் அல்லது ஒரு அனுச நட்சத்திரம் ஒரு கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்த ஒரு நபரை நட்பாக்கி கொள்ளுங்கள். நட்பு என்பது எட்டாம் பாவம் என்பது இன்னொரு விஷயத்துல வந்து கள்ளக்காதல்னு அர்த்தம். எட்டாம் பாவம் என்பது கள்ளக்காதல். கள்ளக்காதல்னா நம்மளுடைய இன்டீரியர் என்று சொல்லக்கூடிய அபிலாசைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு இடமும் எட்டாம் இடம் தான்.
அப்ப நாம் ரெண்டாம் பாவம் நன்றாக சுகமான ஒரு வருமானத்திற்கு மட்டும்தான் உள்ள, இதுக்கு அப்பாற்பட்டு இது உண்மைதான் இல்லைன்னு சொல்ல முடியாது. தேவையில்லாததை வந்து நம்ம பிரயோகிச்சு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அது நாளைக்கு வந்து எட்டாம் பாவம் வலுத்து வழுக்கும் போது என்ன ஆகும், ரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டுரும் இல்லையா? எட்டாம் பாவத்தில் வந்து நாம் வந்து ஒரு இன்டீரியரா வியூகம் வியூகம் என்று சொல்லக்கூடிய கள்ளக்காதல் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய ஒரு நட்பு, எட்டாம் இடம் வந்து ஒரு நட்பு, எந்த விதத்தில் நட்பு, அந்த விதத்தில் தான் நட்புக்கு அது வந்து நட்பாயிரும். நட்பாகி விட்டது என்று சொன்னால் அது கொஞ்சம் வழுக் வழுக்கும் போது எங்க வந்து பிரச்சனை வரும்? எட்டாம் பாவம் வலுத்தா ரெண்டாம் பாவம் வந்து அப்படியே எந்திக்க, என்ன இது சரியில்லையே அப்படின்னு அங்க ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா உற்று நோக்கும். அப்ப உற்று நோக்கும் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அப்ப சம சம லெவல்ல வந்து ஒன்றையும் நீங்க பாதி பாவிக்க கத்துக்கணும். அப்ப இந்த நபர்களுக்கு என்ன செய்யணும்? உதவி உதவி செய்யணும். அதாவது எட்டாம் பாவத்தை எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாவத்தில் பாவத்தை நாம் எதற்காக பயன்படுத்தலாம்? பணத்துக்காக பயன்படுத்தலாம். அந்த ஒரு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி வரும்போது ரெண்டாம் பாவத்தை ஆக்ஷன் பண்ணுவாங்க. என்ன பண்றது? நீங்கள் ராசியை ரா லக்கணத்தை இயக்கலாம். அந்த நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மூணு நட்சத்திரத்துல இருந்து ஏதாவது ஒரு நட்சத்திரம் கண்டிப்பாக அந்த ராசி தானே வரும். அந்த ராசிக்கு உண்டான நபரை வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் கூப்பிட்டு பேசி என்ன நல்லா இருக்கீங்களா, என்ன என்ன செய்றீங்க, ஏது செய்றீங்க அப்படின்னு நீங்கள் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரும்போது அந்த நபர் என்ன செய்வார், என்ன நம்மளை வந்து அழகா கூப்பிட்டு நல்லா விசாரிக்காரு, என்ன பண்ண என்ன ஆஹ் பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கும் போது இங்க ரெண்டாம் பாவம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்ம எதற்கெடுத்தாலும் எட்டாம் பாவம் எட்டாம் பாவம்னு இருக்கக்கூடாது. எட்டாம் பாவம் எட்டாம் பாவம் இருக்கு. இது எட்டாம் பாவம் பணத்திற்கு மட்டும், எட்டாம் பாவம் பணத்திற்கு மட்டும்தான், பணத்திற்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். மற்றது அவன் அவங்க அவங்க திறமையை பொறுத்து. உங்களுடைய திறமையை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எந்த ரூபத்திற்கு வேணாலும் போகுதோ, நீங்க வந்து என்ன சொல்ற எந்த ஒரு அபிலாசைகளை சந்திக்க வேண்டும் என்று சொன்னாலும் எந்த பாவத்தில் பாவம் உங்களுக்கு வேண்டுமோ, எந்த பாவம் உங்களுக்கு வந்து அந்த இன்புட் என்று சொல்லக்கூடிய இனிப்பு வேண்டுமோ, அதற்கு உண்டான எதிர்பாவத்தில் இருக்கின்ற லக்கணத்தையோ அல்லது அந்த லக்கணத்தில் இருக்கின்ற மூணு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரம் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதுல எட்டாம் பாவத்துல வந்து சில பேருக்கு வந்து ரெண்டு நட்சத்திரம் கூட வந்து என்ன சொல்றாங்க சாதகமாக இருக்கும். இரண்டு நட்சத்திரங்கள் வந்து கூட சாதகமா இருக்கணும். ஒரு நட்சத்திரம் கண்டிப்பா சாதகமா இருக்கும். ஆனால் நீங்கள் எந்த நட்சத்திரத்தை இயக்கினாலும் அதற்குண்டான பலன் உண்டுங்க.
அதற்குண்டான பலன் கண்டிப்பாக உண்டு. அப்ப அந்த நபரை வந்து என்ன சொல்லலாம்னா நட்பாக்கி கொள்ள வேண்டும். அப்படி நட்பாக்கி கொண்டு அவர்களுடைய தேவைகளை என்ன, ஒரு எப்பயுமே ஒரு ஒருத்தர்கிட்ட போய் நாம வந்து இதற்காகத்தான் ஒன்று பழகுறேன், இதற்காகத்தான் ஒன்று இருக்குன்னு நீங்க சொல்லவே கூடாது. ஒரு மனிதனை நீங்கள் ஹலோ நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா கூட அவன் சந்தோஷம். ஏன்னா நம்மளை வந்து ஹலோன்னு கூப்பிட்டு சாப்பிடணும், டீ குடிக்கீங்களா அப்படின்னு சொன்னா கூட அந்த மனிதனுடைய இயல்பு நிலை, அவனுடைய பிறந்த லக்கணம் வந்து என்ன சொல்றான்னா சந்தோஷப்படும். இப்ப நம்மளே போயிட்டு இருக்கோம் போய்கிட்டு இருக்கோம் நம்ம வாக்கிங் போகும்போது என்ன சொன்னா தெரியாத ஆளுகள் வணக்கம் சார் அப்படிம்பாங்க. இந்த ஆள் யாரு அப்படின்னு தெரியாது, நம்ம வணக்கம் போட்டுப்போம். மறுதடவை வந்து கொஞ்சம் க்ளோஸா பார்க்கும்போது என்ன சார் சார் நல்லா இருக்கீங்களா அப்படிம்பாங்க. அப்ப ஏதோ நம்ம மனம் சந்தோஷப்படும் போது நம்ம லக்கணம் சந்தோஷப்படுகிறது. அவருக்கு அது எந்த பாவம்னு யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியாது. ஆனால் இந்த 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 ஒரு விதமான இந்த இன்ஸ்பிரேஷன் ஆஃப் வியூகம் வந்து வாழ்க்கையில் படித்த நாம் வந்து எப்படி பயன்படுத்தணும். படிக்காதவங்களுக்கு பத்தி பிரச்சனையே கிடையாது, படிக்காதவங்களுக்கு பத்தி பிரச்சனையே கிடையாது. சில பேர் நம்மகிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சின்ன தர்மங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து என்ன சொல்றான், வாலண்டியரா வந்து கேட்டுட்டே இருப்பான், எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்க சாமி, எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்க சாமி அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். அவனுடைய ஆதிபத்தியங்கள் என்ன என்று நமக்கு தெரியாது. ஒரு நாள் நாம் கொடுத்து விட்டோம் என்று சொன்ன மறுநாள் வந்து நிற்பான். இது வந்து நமக்கு வந்து எல்லா நாளிலுமே வந்து என்ன சொல்ற, நம்மளுடைய இலக்கு என்று ஒன்று உண்டு. நம்மளால இவ்வளவுதான் செய்ய முடியும்னு ஒரு இலக்கு இலக்கு ஒன்று உண்டு. இலக்குகள் கூட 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 நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம தாங்கக்கூடிய சக்தி எல்லாம் வேணும். அப்ப ஒரு இலக்கு என்பது நமக்கு பன்னிரெண்டு கட்டத்துக்கு பன்னெண்டு பொட்டலம் தான். பதினாலு பொட்டணத்துக்கு வந்து நின்னா என்ன பண்ண முடியும்? வந்தா நான் வரிசையா வந்துட்டு தான் இருப்பான். ஒருத்தன் வரும்போது சும்மா வர மாட்டேங்கிறான், துணைக்கு ஒரு ஆளை கூட்டு வரான். இன்னைக்கு ஒரு அம்மா வந்து உட்கார்ந்துருக்கு, அந்த அம்மா பக்கத்துல ஒரு உட்கார்ந்துருக்கு. அந்த அம்மா சாமி அப்படிங்கிறது கொடுத்தோம். இது யாரும்மா அப்படின்னா இது என் தங்கச்சி அப்படின்னு. ஏன்னா அக்காலும் தங்கச்சி சேர்ந்தா பிச்சை எடுக்கணும் அப்படின்ன மாதிரி என்ன சொன்னா, அப்ப அதுவும் தட்டு. அப்ப ஒன்றோடு ஒன்று இன்னைக்கு வந்து என்ன சொன்னாலும் இழுத்து சேர்த்துட்டு வராங்க. அப்ப நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சில வெற்றிகளை பெற வேண்டும். அசம்பாவிதம் இல்லாமல் வெற்றி பெற வேண்டும். அசம்பாவிதம் இல்லாமல் வெற்றி பெற. ஏன்னா லக்கணங்களுக்கு உண்டான இப்ப வந்து ஒரு ரிசர்வ லக்கணம்னா பசுமாடுக்கு வந்து நீங்க வந்து என்ன சொன்னா வந்து இது கொடுத்துருவீங்க, என்ன கொடுத்துருவீங்க, பழம் கொடுத்துருவீங்க. ரிசர்வ லக்கணம் அப்படி மிதுன லக்கணம் அப்படின்னா நாய்க்கு பிஸ்கட் போட்டுருவீங்க. ஏன்னா திருவாதிரை எங்க நாய் இருக்குது.
அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா, கடக கடக லக்கணம்னா என்ன பண்ணுவீங்க? கடக லக்கணத்துல வந்து பூசம் இருக்குது. பூசம் இருக்கும் போது அங்க ஒரு ஆடு இருக்குது. புனர்பூசத்திற்கு உண்டான அங்க ஒரு பூனை இருக்குது. பூனைக்கு போய் வந்து நம்ம தேடி பிறகு எல்லாம் வச்சுட்டு இருக்க முடியுமா? ஆயில்யம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா வந்து ஆண் பூனை இருக்குது. இதெல்லாம் தேடி போக முடியாது. அப்ப அந்த லக்கண நபர் நம்மளுடைய லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்திற்கு ஏழாம் இட ஆதிபத்தியம் உடையவராக வந்தால் நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிக்கிட்டு உதவி செய்யுங்க, உங்க பொருளாதாரம் வலிமையாகும். அவன் என்ன சொல்றான்னா, எது அட்டமாதிபதியாக இருக்கிறதோ அந்த அட்டமாதிபதி கிரக அந்த அட்டமாதிபதி லக்கணம், அட்டமாதிபதி லக்கணத்தில் இருக்கின்ற மூன்று நட்சத்திரங்கள் கண்டிப்பாக உங்களுடைய நீங்கள் அவர்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணும் போது ஜஸ்ட் லைக் that நம்மளால் முடிந்த உதவிதான், நம்மளால் ஒரு முடிந்த உதவிதான். அப்ப நம்மளால் ஒரு முடிந்த உதவியை வந்து நாம் செய்ய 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 என்ன ஒரு பாவம் நமக்கு வந்து வலுத்து கொண்டே இருக்கும், நன்றாக இருக்கும். அங்கே இருக்கிற கர்மங்கள் வந்து அழிந்து கொண்டே இருக்கும். அங்கே இருக்கிற கர்மங்கள் அழிந்து கொண்டே இருக்கும். மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஒரு வீட்டுல வந்து என்ன சொன்னா பத்து வருஷமா என்ன சொன்னா வந்து அந்த புகை பிடிச்சு போய் கிடக்கும். அந்த வண்டி சர்வீஸ் பண்ற மாதிரி தான். வண்டி சர்வீஸ் பண்ணும்போது வண்டி சர்வீஸ் பண்றதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? குப்பையும் கூலமா இருக்கும். வண்டியை சர்வீஸ் பண்ணிட்டு அந்த ஆயில் எல்லாம் சர்வீஸ் பண்ணும்போது என்ன வண்டியை பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். அப்ப ஒரு பாவம் சுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எதிர்பாவத்திற்கு நாம் உதவி செய்ய வேண்டியது வரும். இப்ப ஒரு ரெண்டாம் பாவம் சுத்தப்பட வேண்டும். அந்த ரெண்டாம் பாவத்தில் வந்து பொருளாதார நஷ்டம் வராமல் அன்னன்னைக்கு உண்டான பிரச்சனைகளை வந்து நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் எட்டாம் பாவத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரத்தையும் நீங்கள் தைரியமாக பயன்படுத்தலாம். சார் எட்டாம் பாவம் நோய் அது அது கிடையாது. எட்டாம் பாவம் நோய் பிணி பீடைகள் எல்லாமே தான். அங்கே இருக்கின்ற அந்த காரக உறவுக்கு நம்ம என்ன செய்யறோம்? உணவு கொடுக்கிறோம், இனிப்பு கொடுக்கிறோம், பழங்கள் கொடுக்கிறோம். இப்ப ஒரு தனுசு லக்கணத்தை இயக்கணும், தனுசு லக்கணத்தை இயக்கணும். குரங்கு பிஸ்கட் போடுங்க. ஏன்னா அங்க பூராட நட்சத்திரம் இருக்குல்ல, சரி நாங்க மூல நட்சத்திரம் இருக்கு இல்லையா, தனுசு லக்கணம் வந்து இயக்கப்பட வேண்டும். தனுசு லக்கணம் இயக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எதிராளி யாருன்னு பார்க்கணும். அந்த பாவம் பலனடையும். நீங்க ஒரு ஒரு பாவத்தில் இருக்கின்ற ஒரு ஒரு லக்கணத்திற்கோ அதுல இருக்கிற மூணு நட்சத்திரங்களுக்கோ உண்டான மிருகங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்தீர்கள் என்று சொன்னால் அதில் எதிர்பாவம் வலிமை பெற்றுவிடும். இங்க அடிச்சா அங்க வந்து என்ன சொன்னான்னா சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறதா. எட்டாம் பாவத்தை நீங்கள் சுத்தம் பண்ணினீர்கள் என்று சொன்னால், எட்டாம் பாவத்தை திருப்திப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் ரொம்ப சாட்டான வழி என்னது? ரெண்டாம் பாவத்தில் இருக்கின்ற கர்மாக்கள் வந்து குறையும். அதனால்தான் தான தர்மத்திற்கு வந்து எட்டாம் பாவத்தில் ஒரு தர்மம் இருக்கிறது. எட்டாம் பாவத்தில் ஒரு தர்மம் இருக்கிறது. எட்டாம் பாவத்தில் வந்து ஒரு காமம் இருக்கிறது.
அப்ப எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற காமத்தை போய் வந்து தொட வேண்டாம். எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற தர்ம, எட்டாம் பாவத்திற்கு தர்மம் செய்யுங்கள். அங்கே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ரெண்டாம் பாவம் புனிதப்பட்டு விடும். ஒருத்தருக்கு லாபமே நிக்க மாட்டேங்குது, பதினோராம் பாவம் வந்து லாபமே நிக்க மாட்டேங்குது. அப்ப என்ன சொல்றான்னா, அஞ்சாம் பாவத்தை, அஞ்சாம் பாவம் என்று சொல்லக்கூடிய லக்கணக்கார நபருக்கு நீங்கள் உதவி செய்தாலும் உங்களுடைய அஞ்சாம் பாவத்தில் உள்ள மூன்று நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம், மூணு நட்சத்திரத்திற்குமே நீங்கள் உதவி செய்தால் குலதெய்வத்திற்கே உதவி செஞ்ச மாதிரி, குலதெய்வத்திற்கே உதவி செஞ்ச மாதிரி. ஒரு மனிதன் மேச லக்கணமா போயிட்டான், அஞ்சாம் பாவத்தில் இருக்கிற நட்சத்திரம் மகம், பூரம், உத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் உதவி செய்தால் உங்களுடைய குலதெய்வம் வேலை செய்யும். அப்ப குலதெய்வம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, அந்த நபர்கள் திருப்திப்படும் போது, அந்த சிம்ம லக்கணத்துக்காரனோ சிம்ம ராசிக்காரனோ திருப்திப்படும் போது உங்களுடைய பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் கொஞ்ச நாள் பணம் இருக்கும், சேமிப்பு இருக்கும், ஒரு காரிய வெற்றி இருக்கும். இப்படித்தான் ஒவ்வொன்றையும் இருக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து என்ன சொன்ன, எட்டாம் பாவத்தை வந்து ரகசியமாக இயக்கும். எட்டாம் பாவம் என்பது ரகசியம். போய் வெட்ட வெளிச்சமா என்ன சொல்றான்னா வந்து ஸ்பீக்கர் வச்சுட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து வேலை பார்க்க கூடாது. எட்டாம் பாவத்திற்கு உண்டான இருக்கிற நட்சத்திரங்களை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. என்னைக்கு இருந்தாலும் வந்து என்ன சொல்ற, ஒரு ஆபத்தானது தான் அந்த இடம், ஆபத்தானது. எந்த லக்கணத்திற்கும் வந்து எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற மூணு நட்சத்திரங்கள் ஆபத்தானது. அந்த நட்சத்திரங்களை வந்து எப்பயுமே நீங்கள் சமாதானப்படுத்தி வைத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்ற, ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த தன குடும்ப ஸ்தானாதிபதி புனிதமடைந்து கொண்டே வருவார், புனிதமடைந்து கொண்டே வருவார். அப்ப புனிதமடைய அடைய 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 ஒரு பாவத்தோட இயக்கம் இப்படித்தான் இருக்கிறது. இப்ப நமக்கு ரெண்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை பணம். இந்த பணத்தை வெற்றியோடும் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு எட்டாம் பாவ நபர் அந்த லக்கண நபரையோ அந்த லக்கணத்தில் உள்ள மூணு நட்சத்திரங்களையோ நீங்கள் இயக்கினால் அதற்குண்டான மிருகங்களை இயக்கலாம், அதற்குண்டான விருட்சங்களை இயக்கலாம். விருட்சங்களை இயக்குவது என்பது என்னது? தண்ணீர் விடுதல். தண்ணீர் விடுதல். எந்த ஒரு மனிதன் இப்போ ஒருத்தன் துலா லக்கணத்துல போய் பிறந்திருக்கான், அவனுக்கு எட்டாம் பாவம் வேலை செய்யணும். ஒன்றும் பசுமாட்டுக்கு ரெகுலரா பழம் கொடுக்கலாம், அல்லது எட்டாம் பாவத்தில் இருக்கிற ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான நாவல் மரத்திற்கு தண்ணீர் ஊத்திட்டே வாங்க. தண்ணீர் ஊத்திட்டு வாங்க, கண்டிப்பாக பணப்புழக்கம் வந்துட்டே இருக்கும். அவ்வளவுதான். மனிதனை தேடி பிடிக்க முடியவில்லையா, மரத்தை தேடி பிடி. ஐயா மரத்தை தேடி பிடிக்க முடியலையா? ரோகிணி நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த அதிதேவதையார் பிரம்மன், பிரம்மனை போய் டெய்லி பிரம்மன் எங்க கோயில்ல இருந்தாலும் உங்க ஊர்ல கோயில்ல பிரம்மா பிரம்மா இருக்கிறாரா, அவருக்கு போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு சின்ன பூ மாலையெல்லாம் வாங்க வேண்டாம் ஐயா, அது இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா எதுக்கு செலவு, ஒரு சின்ன பூ, ஒரு மல்லிகை பூ ஒரு சின்ன கண்ணி அதை தலையில வச்சுட்டு அவர் சிரசுல வச்சுட்டு ஒரு தீபம் மட்டும் போட்டு வாங்கய்யா, முடிஞ்சு வச்சு வேலை செஞ்சிருமியா. இது போய் வந்து என்ன சொன்னான்னா, குபேரனுடைய மந்திரத்தை படிக்க, மகாலட்சுமியோட மந்திரம், எப்பயுமே குருட்டு பூனை விட்டத்தில் வாய்ந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சுட்டே, ஐயோ நடக்கலையே, ஐயோ நடக்கலையே, ஐயோ நடக்கலைன்னா நடக்காது. குறி வைத்து அடித்தால் ஜோதிடம் வேலை செய்யும். குறி வைத்து அடிக்கவில்லை என்று சொன்னால் ஜோதிடம் வேலை செய்யாது. அப்ப ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கின்ற மும்மூன்று நட்சத்திரங்களும் அற்புதமான மும்மணிகள் அப்படின்ட்டான். மும்மணிகள். அந்த மணிகளில் நமக்கு ஒரு மணி வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக ஃபேவரட்டா இருக்கும். அந்த மணியை நம்ம பிடிச்சுக்கிடணும். பிடிச்சிட்டு என்ன சொன்னா, இப்ப ஃபேவரட்டான நட்சத்திரத்தை, தாராபலன் நட்சத்திரத்தை நம்ம பிடிச்சா என்ன செய்யும்? கண்டிப்பாக பாதிப்பும் வராது, சங்கடமும் வராது. இதுதான் எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற ஒரு ரகசியம். எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற ஒரு ரகசியம். ஏன்னா ரெண்டாம் பாவம் வலிமைப்பட வேண்டும் என்று சொன்னால் எட்டாம் பாவம் என்ன சொல்றான்னா வந்து அதில் இருக்கின்ற அந்த லக்கணத்தாரையும் நம்ம உணவு கொடுத்து திருப்தி பண்ண. எந்த ஒரு மனிதன் உணவு சாப்பிட்டு விட்டால் அவனால் அந்த உப்பை மறக்க முடியாது. உப்பை மறக்க முடியாது. ஏன்னா உப்பு தான் சிறந்த சக்தி. அப்படி எங்களுக்கு அந்த மாதிரி நபர்கள் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதில் இருக்கின்ற தாராபலனுடைய உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கோ லக்கண புள்ளி நட்சத்திரத்திற்கோ தாராபலன் வந்து கண்டிப்பா மூணு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் இல்லாமல் போகாது. அதை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். பெரிய வெற்றிகளை குவித்தவர்களுடைய ரகசியம் எல்லாம் இதுதான். அதனால பணம் வரும், பரிசித்து பாருங்கள். நன்றாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.